அங்கே
வாங்க. நாங்க நான் ஹர்ஷினி. ம் சொல்லுங்க.
I'm Palani.
நாங்க Palani Harshini YouTube channel வச்சிருக்கோம். Please support and subscribe.
பண்ணாதீங்க.
நீங்க தாங்க
லைட்டு
அதான் உடைச்சிட்டீங்களே.
தெரியாதா? நேற்று நல்லா இருந்துச்சு.
ம்.
யார் வந்தா நான் வெளியே பேசுங்க. யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, ஒருத்தவங்க இருக்காங்க.
ஒருத்தவங்க லைவ் வாட்ச் பண்றீங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அம்மா சத்தம் போடாதப்பா.
போயிட்டாங்க. ஃபில்டர் போடுறீங்களா? அதான் போனாங்க. நேச்சுரல்
ம்.
நேச்சுரல் நல்லா
நார்மல் என்ன
நார்மலாக இருக்கணும்.
ரித்திகாவா?
தீபிகா ஸ்ரீ
சரி. ஹாய் அண்ணா, வணக்கம். வாங்க. நீங்க எங்க இருந்து மெசேஜ் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்கன்னு சொல்லுங்க.
ஒரு லைக் போடுங்க லித்யாஸ்ரீ.
லைக் போடுங்க, மேற்கொண்டு பேசலாம். உங்க செல்லுல இருந்து போன் வரீங்க.
அப்படியே பாருங்க. எடுத்துக்கிறது
நாமக்கல். ஓகே ஓகே. ஏதாவது எடுத்து வெளியே வச்சுட்டாங்க.
இல்லை.
ஓகே, ப்ளீஸ் ஒரு லைக் போடுங்க. நீங்க தான் ஃபர்ஸ்ட் லைக்கா இருப்பீங்க. நாங்க இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்க. நீங்க எங்க லைவுக்கு புதுசா வரீங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. லைவ்ல நாலு பேர் வாட்ச் பண்றீங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தள்ளி வச்சு பாரு கிருத்திகா, தள்ளி வச்சு பாரு, கண்ணு வலிக்கும். அம்மா அடிப்பேன் கிருத்தி பார். லைவ்ல மூணு பேர் இருக்கீங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லிபிகா, லித்திகா, எங்க போனீங்க லித்திகா? நாமக்கல் போயிட்டீங்க.
லைவ் ரெண்டு பேர் வாட்ச் பண்றீங்க. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்மா. வாங்க அண்ணா வணக்கம். ப்ளீஸ் ஒரு லைக் போடுங்க. உங்க நேம் சொல்லுங்கண்ணா. ரெதீப் ஹாய் வணக்கம் வாங்க. ப்ளீஸ் ஒரு லைக் போடுங்க. மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க. ப்ளீஸ் லைக் போடுங்க. கிருத்தி கண்ணு வலிக்க சொல்றீங்கள, வலிக்கும். யாரோ ஒருத்தர் லைக் போட்டிருக்கீங்க. லைக் போட்டவங்க டன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஹாய் அக்கா, ஃபர்ஸ்ட் லைக். சந்தோஷ் வாங்க. ஹாய் வணக்கம். எல்லாரும் ஒரு மெசேஜ்க்கு அப்புறம் காணாம போயிடுறீங்களா? அஞ்சு பேர் லைவ் பாக்குறீங்க. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ரொம்ப thanks Santhosh. நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? கமெண்ட் பண்றீங்க? லைவ்ல நாலு பேர் இருக்கீங்க, ஒருத்தவங்க தான் கமெண்ட் பண்றாங்க, மீதி மூணு பேர் என்ன பண்றீங்க? நீங்க கமெண்ட் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, ப்ளீஸ் லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைக் எந்த வங்கியில் போட வேணுமா? மேல த்ரீ டாட் இருக்கு, அதை டச் பண்ணி ஒரு லைக் போடுங்க. சலீமா? புரியல, அது என்ன சொல்லியிருக்கீங்க? தமிழக வெற்றி கழகம். ஹாய் அண்ணா, வணக்கம். நீங்க புதுசா வரீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் லைக் போடுங்க. ஆறு பேர் வாட்ச் பண்றீங்க, ப்ளீஸ் லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
அம்மா வாவு எனக்கு அம்மா எனக்கு என்ன எனக்கு என்ன அம்மா உடனே நமக்கு
ஹாய் விஜய் ரசிகன். ம் சரிப்பா.
ஐ
அஜித் குகாவா? ஹாய் அண்ணா, வணக்கம், வாங்க.
பொம்மா அம்மா இந்த குட்டி அம்மா குட்டிக்கு அம்மா வாரு
என்னம்மா சத்தம் போடக்கூடாது சத்தி, நான் அடிப்பேன்.
ஓ
ஓ சீமான் விஜய். ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அது என்ன Seeman Vijay? Vote for Seeman Vijay. ம் லைவ் நாலு பேர் வாட்ச் பண்றீங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ரெண்டு குழந்தை, ஒரு கேர்ள் ஒரு பாய்.
ஆசிரியர் தப்பம்மா
ஆமாமா. என் பேர் சிவா ஹர்ஷினி. உங்க பெயர் என்ன?
தாய் கொண்டு
சிவா ஹர்ஷினி. உங்கள் கணவர் பெயர் பழனி.
அம்மா இது ஒண்ணு
ஏப்பா ரேஷன் கார்டுல சேர்க்கணுமா?
ஆய் இந்த ஆய் கொண்டு
பெரிய பாப்பா பேரு கிருத்திகா, சின்ன தம்பி பேரு வேலன். லைவ் மூணு பேர் வாட்ச் பண்றீங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊரு? புதுக்கோட்டை. நீங்க எந்த ஊரு? பிஜிலி. ஐயோ. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்க வீடியோஸ் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெசேஜ் டக்கு டக்குன்னு வந்துச்சு, பால காணோம். பிஜிலி.
ததம்மா தாப்பம்மா
ம் ம் சரி. ம் சாப்பிட்டாச்சுமா.
அப்பம்மா சாப்பிச்சா நான் ஒரு வயசுல மக்களுக்கு நான் பண்ணுவேன்.
ம்.
ஓ அந்த வேலை
நான் குஜராத் தமிழ். ஓகே ஹோ ஓகேப்பா ஓகே. ஹாய் வணக்கம் வாங்க.
இந்த பாய் குடிச்சிட்டு குடிக்குமா குடிக்குமா இந்த பாய்
அது சும்மா ஃபன்னுக்கு ஆடினதுடா. நீங்க தானே அந்த கரகாட்டம்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் பார்த்தோம்.
பாய் அம்மா
ப்ளீஸ் கமெண்ட் பண்றவங்க ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உன்னால உன்னிருக்கு
அது சும்மா ஃபன் வீடியோ. டான்ஸ் மட்டும் முக்கியம் இல்ல அண்ணா. நல்லா டான்ஸ் இல்லாதவங்களும் ஃபன்னுல சும்மா ஜாலியா காமெடி பண்ணி எல்லாம் போடுறவங்களும் இருக்காங்கல்ல. நம்ம இருக்கிறத வச்சு பண்ணுவோம். இல்லண்ணா தெரியாது. எனக்கு டான்ஸ்லாம் ஆட தெரியாது. யூடியூப்ல அப்படிலாம் ஆகணும்லாம் இல்ல, நான் சும்மா.
உன்னால டான்ஸ் கற்றுக்கொள்ளவுமா? என்னண்ணா சொல்றீங்க? டான்ஸ் கத்துக்கோங்கன்னு சொல்றீங்களா? டான்ஸ் கத்துக்கணும்லாம் ஆசை இல்லைண்ணா. நேத்து அத்தனை பேர் இருந்தாங்க லைவ்ல. நீங்க வரீங்களா? பேட் கமெண்ட் தான் பண்றீங்க. ஹாய் வாங்க. எனக்கு ஹிந்தி தெரியாது. எங்க ஹஸ்பண்ட் இல்ல. இப்பதான் வந்தார். அந்த அண்ணே வந்துட்டு வந்துட்டு போறாரு.
ஆச்சி என்ன
என்னம்மா? ஆ நமக்கு தெரிஞ்சதே செய்யலாம் முடிந்தவரை. கரெக்ட். நமக்கு வரதை நல்லா செஞ்சிட்டோம்னா அதுவே நமக்கு ரீச் ஆயிரும் அண்ணா. என்னை பொறுத்த அளவுக்கு. நமக்கு எது தெரியுதோ அதை பண்ணுவோம். நீ ரெண்டு அடி வாங்க போறதுக்கு தூங்கு கிருத்தி. நான் போறேன். யாரும் இல்ல. ஜிலி அண்ணா நான் போறேன். நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்க. நான் போயிட்டு ஒரு பத்து மணிக்கு இல்ல ஒரு ஒன்பது மணி போல லைவ் வரேன். Okay bye. ஆ நீங்களும் இருக்கீங்களா? ரெண்டு ஆறு பேர் இப்ப லைவ் வாட்ச் பண்றீங்க. அத்தாச்சியா? என்ன பேசலாம் சொல்லுங்க. வாங்க வணக்கம். ஒன்லி ஹிந்தி. ஆனா ஹிந்தி தெரியாது அண்ணா. நமக்கு இங்கிலீஷே தெரியாது அண்ணா. இங்கிலீஷே கொஞ்சம் தான் தெரியும். ஹிந்தி வேறனா நமக்குலாம் தெரியாது அண்ணா. நேற்று எங்க லைவ் வந்தீங்க. எங்க ஹஸ்பண்ட் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க. நமக்கு ஹிந்தி தெரியாது. சாரி. ப்ளீஸ் கமெண்ட் பண்றவங்க ஒரு லைக் போடுங்கப்பா.
குச்சி குச்சி
Azhagar Sami please like போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கெல்லாம் எங்க லைவுக்கு புதுசா வரீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போயிட்டாங்க அவ்வளோதான். ஓகே போங்க, நான் போறேன். இப்ப வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க யாராவது ஒரு நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டிக்கு லைவ் வாங்க. Okay bye.